கேட்பேன். நான் வந்து காலாகாலமாக எங்கள் பம்மல் பகுதியில் 80 வருஷம் 70 வருஷமாக இருக்கிறோம். பம்மல் கிராமம் எங்களுது. அண்ணா திமுக ஆண்டுச்சு, திமுக ஆண்டுச்சு, எல்லாம் வரவங்க. அதுக்கு இது வரைக்கும் ஒரு பட்டா கொடுத்ததே கிடையாது. மாநகராட்சியில் வந்து எந்த இது கொடுத்தாலும் கேட்கறது கிடையாது. அதனால் அண்ணன் வந்து எங்களுக்கு உதவி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து தமிழர் இதில் நான் உறுப்பினர் ஆகிட்டேன்.
எந்த கட்சியில இருந்தீங்க?
இப்போ புரட்சி பாரத்தில் இருந்தேன், இப்போ அதுலேருந்து இதில் வந்துட்டேன். அண்ணா இல்லை, அது நம்மளுக்கு செட் ஆகல.
ஏன் புரட்சி பாரதத்தில் வந்துட்டீங்க?
அண்ணன் பேச்சை கேட்குறேன், அண்ணனுடைய உண்மையான இது பண்ணுறதை நான் பார்க்குறேன். யூடியூப்பில் டெய்லி பார்ப்பேன். அதை வச்சு தான் பம்மல் பகுதியில் இது வரைக்கும் பட்டா கொடுக்கல ஐயா. என்ன 80-70 வருஷமாக நாங்கள் அங்கே இருக்கிறோம். இது வரைக்கும் பட்டா கொடுக்காத அண்ணா திமுகவில் கொடுத்து பார்த்துட்டோம். கட்சிக்காரங்களுக்கு தான் தராங்க. அண்ணா திமுக கட்சிக்காருக்கு தராங்க, திமுக கட்சிக்காரங்களுக்கு தான் தராங்க. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு கொடுக்கறது இல்லை, சமுதாயத்தில் இருக்கிறதால. அதை அண்ணங்கிட்ட அவர் அண்ணன் ஏதோ பண்ணுவார்னு நினைக்கிறேன். அதனால் இந்த கட்சியில் நான் இணையிறேன். ரொம்ப thanks அண்ணா.
அதுல ஒரு வாக்கியம் இருக்கும், தமிழீழ களத்தில் இருக்கக்கூடிய விடுதலை புலிகளே என்ன செய்வது, உங்களுக்கு அமைந்தது போன்ற உன்னத தலைவன் தலைமை எங்களுக்கு இல்லையே அப்படின்னு. அன்னைக்கு வைகோ இருந்தாரு, நெடுமாறையா இருந்தாங்க, இன்னும் பல தலைவர்கள்லாம் இருந்தாங்க. ஆனால் தெளிவா சொன்னா உங்களுக்கு அமைந்தது போன்ற உன்னத தலைவன் தலைமை இல்லை அப்படின்னு சொன்னவன் அடுத்த வார்த்தை சொல்றான், நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீர்கள், இது போன்ற கையறு காலங்கள் அந்த தலைவனை அந்த தலைமையை உருவாக்கும்னா அவன் சொன்ன தலைமைதான் கருவாகி உருவாகி நாம் தமிழர் என்று கிளர்ந்து வந்திருக்கிறது. நாம் தான் இந்த நிலத்தோட அரசியலை தீர்மானிக்கிற சக்தியாக மாறிக்கொண்டிருக்கோம். அசைக்க முடியாத நம்பிக்கை வரணும். நாம் வாழ்ற காலத்துல தமிழ்நாட்டை பார்க்க போறோங்கிற கண்மூடித்தனமான நம்பிக்கை வரும். சத்தியமா எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் வாழ்ற காலத்துல தமிழ் இருந்தா பார்ப்பேன். நான் பார்க்காம சாகக்கூடாது. நம்ம கிட்ட எந்த போராளிகள், எப்பேற்பட்ட போராளிகள், நடேசன் இறந்துட்டாங்க, புலித்தவனை இறந்துட்டாங்க, எல்லாரும் இறந்து போயிட்டாங்க. நீங்க ஒன்னே ஒண்ணு யோசிங்க, ஒன்னே ஒண்ணு, புலித்தவனை இறந்துட்டாங்க, நடேசனை இறந்துட்டாங்க, பால்ராஜன் இறந்தாங்க, பொட்டண்ணவன் இறந்துட்டாங்க, திலீபன் இறந்துட்டாங்க, எல்லாம் இறந்துட்டாங்க. இறந்து மண்ணோடு மக்கா மட்சி போயிட்டாங்க. அவங்களோட சாம்பல், உடம்பு சாம்பல், அந்த எலும்பு எங்க இருக்கு? அந்த மண் யார் கையில இருக்குது? அந்த மண் கூட நம்ம கையில இல்லை. அந்த மண்ணை மீட்கணும், அந்த மண்ணை மீட்க போராடி சாகணும். இதை தாண்டிய உயர்ந்த லட்சியம் எதுவுமே இல்லை. புதுசா அந்த இனத்துக்கு ஒரு பெருமையும் வந்து சேரப்படுறது இல்லை. பிரபாகர் பிறந்த இனங்கிறத தாண்டிய உயரிய பெருமை அவர் எதுவுமே இல்லை. நாம உச்சபட்ச பெருமையை அடைஞ்சிட்டோம், அதே போல உச்சபட்ச இழிவையும் அடைஞ்சிட்டோம். இன்னைக்கு இனம் அழித்தொழிக்கப்பட்டு 13 ஆண்டுகளை கடந்திருக்கிறோம். நமக்கான நீதி கிடைக்க போறல. நம்மை போலவே நாஜி படையால, ஹிட்லரோட நாஜி படையால யூத மக்கள் அழித்தொழிக்கப்பட்டார்கள். அழித்தொழிக்கப்பட்ட யூத மக்கள் ஒன்று கூடுறான். ஒன்று கூடுற என்ன சொல்றான்? வரும் ஆண்டில் நமக்கான ஆண்டில் சந்திப்போம், நமக்கான ஆண்டில் சந்திப்போம் என்று உறுதியேற்கிறான். அவன் சொன்னது போலவே யூதர்கள் ஒன்று சேர்ந்து தனக்கான இஸ்ரேல்ங்கிற நாட்டை கட்டமைச்சான். அது ஆக்கிரமிப்புகள் வேற, ஆனா அவன் நாட்டை தனக்கென படைச்சான். நாம் ஆக்கிரமிக்க தேவையில்லை, நம்ம அன்னை நிலம் இருக்கிறது, அந்த அன்னை நிலத்தை மீட்கணும். தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து வெறுமனே போராட்டம் செஞ்சாரு, போராடினாரு, தலை சிறந்த புரட்சிக்காரனாக போராட்டக்காரனாக மட்டும் விளங்கல, மாறாக அங்க நிர்வாகம் செய்தார். தமிழீழ நாடு இருந்தது, நிதி நிர்வாகம் இருந்தது, நீதிமன்றங்கள் இருந்தது, எல்லாம் நிறைய அமையப்பெற்று ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டுக்கான பன்னாட்டு அங்கீகாரம் கிடைக்கப்பெறவில்லை. இந்தியாவை ஆண்ட காங்கிரஸ் அரசு நமக்கான விடுதலை தர மறுத்தது, நமக்கு ஒடுக்குமுறை செலுத்தினா ஒரு காரணத்துக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா உலகத்தில் இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய பாகிஸ்தான், அமெரிக்கா, ரஷ்யா, சீனான்னு எல்லா நாடுகளும் எதிரணியில ஏன்னா காரணம் தமிழ்நாட்டை நாடு போயிடக்கூடாதுங்கிற வன்மம், ஒற்றை அரசியல். அதை வீழ்த்தணும், அதுக்கு தமிழர்கள் ஒன்று தரணும். நாம் காலத்துல செய்து முடிக்கணும், சேர்த்து போராட வேண்டும். தலைவர் பிள்ளை உறுதியேற்கணும். ஏதோ ஒரு பிறந்த நாள் வரும், ஏதோ ஒரு பிறந்த நாள், அது 69 70, 71, 72, அந்த பிறந்த நாள்ல தலைவருக்கு படையல் போடணும், பரிசு அளிக்கணும். பரிசு என்பது தமிழீழ நாடா இருக்கணும். அந்த தமிழ் நாடை பரிசளிப்பதற்கு அதிகாரத்துக்கு போயே தரணும், வெறி கொண்டு உழைக்கணும். இந்த எதிரி உதிரி எவனையும் கண்டுக்கூடாது, போகணும், வெல்லணும். நாம வந்து தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்கிற முழக்கத்தை போடுறோம். இங்க மட்டும் போடக்கூடாது. திமுக காரங்க போட்டாங்கல்ல பார்லிமெண்ட்ல பெரியார் வாழ்கன்னு, அவன் பெரியார் வாழ்கன்னு சொன்னான்னா, பிஜேபி காரன் ஜெய் ஸ்ரீராம்னா, நாம் பிரபாகரன் வாழ்கன்னு அங்க முழக்கம் போடணும். பார்லிமெண்ட்ல ஒழிக்கணும், அந்த நிலையை உருவாக்கணும். தமிழக சட்டமன்றத்தை பார்லிமெண்ட்டை நமதாக்கணும். அதற்காக இந்த நாளை உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக சிறுபான்மை மக்கள்.